வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். 20ஆம் நூற்றாண்டின் உலக புகழ்பெற்ற கவிஞர்களில் ஒருவரான சிலி தேசத்தைச் சார்ந்த பாப்லோ நெருடா 1973ஆம் ஆண்டு மறைந்து போனார். ஆனாலும் அவருடைய துணைவியாரின் முயற்சியால் 1986ஆம் ஆண்டில் பாப்லோ நெருடா ஃபவுண்டேஷன் என்று ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. அந்த அமைப்பு அவருக்கு சொந்தமான இடங்கள், வீடுகள் எல்லாவற்றிலும் தேடிய போது அவர் எழுதி வைத்திருந்த பல கவிதைகள் கிடைத்திருக்கின்றன. அவை வெளியிடப்படாத கவிதைகள். அந்த கவிதைகளையெல்லாம் அவர்கள் தொகுத்து 2014ஆம் ஆண்டில் ஸ்பானிஷ் மொழியிலும் 16ஆம் ஆண்டு ஆங்கிலத்திலும் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். சில கவிதைகள் பாதியில் நின்று போயிருக்கின்றன. அவருடைய ஸ்பானிஷ் மொழியிலான கையெழுத்தும் அந்த புத்தகத்தில் பதிவாகி இருக்கிறது. அவர் புரட்சிகரமான கவிதைகளை மட்டுமல்ல, மிக அழகான காதல் கவிதைகளையும் எழுதியவர் என்பதை நாம் அறிவோம். காதலிப்பதற்கு சில நாள்கள் போதும், ஆனால் மறப்பதற்கு நெடுநாள்கள் தேவை என்று அவர் எழுதிய அந்த காதல் கவிதையைப் போல இந்த புத்தகத்திலும் பல காதல் கவிதைகள் கிடைக்கின்றன. முதல் கவிதையே I touch your feet in the shade, your hands in the light என்று தொடங்குகிறது.